Hi friends, welcome to kurinji.com. நான் எப்போ சப்பாத்தி சுட்டாலுமே ரொம்ப ஹார்டாக இருக்குது, சாஃப்டாகவே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களா நீங்கள்? அப்போ உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. நீங்கள் இந்த மாதிரி செய்து பாருங்கள். உங்களோட சப்பாத்தி ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் ஆனாலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு துளி கூட நெய், எண்ணெய் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. நல்ல லேயராக வரும் இந்த சப்பாத்தி. 2 லேயராக நம்ம பிச்சு எடுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான சாஃப்டான இந்த சப்பாத்தி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ நம்ம எந்த கப்பால் தண்ணி அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் தான் மாவும் சேர்க்க போகிறோம். இப்போ அந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு அதே கப்பால் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு, 2 கப்பு மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி நல்லா கொதி வந்த பின்ன நம்ம அளந்து வச்சுருக்கக்கூடிய மாவை சேர்த்துக்கலாம். மாவை மொத்தமாகவே சேர்த்துடலாங்க, இது கட்டிகள்லாம் தட்டாது. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. 1.5 கப்பு தண்ணிக்கு பார்த்திங்கன்னா 2 கப்பு மாவுன்றது சரியான அளவில் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி மாவு பிணைஞ்சிட்டு சப்பாத்தி செய்து பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம மாவு பிணையும் போது பார்த்திங்கன்னா கையெல்லாம் அந்த மாவு ஒட்டிக்கிட்டு நம்ம பிணையும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனை கூட இருக்காது. கொஞ்சம் கூட மாவு கையில் ஒட்டாதுங்க. அதே சமயம் உங்களுக்கு சப்பாத்தி செய்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுக்காது, சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. இது கொஞ்சம் சூடு குறைஞ்சி வரட்டும். நம்ம கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா வந்து பிணைஞ்சி கொடுத்துக்கலாம். பிணையும் போது பார்த்திங்கன்னா கையில் துளி கூட மாவு ஒட்டாதுங்க. இந்த சப்பாத்திக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு சொட்டு கூட எண்ணெயோ நெய்யோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். டயட்டில் இருக்கிறவங்களாம் சப்பாத்தி சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். இப்போ மாவை நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாவு பிணையும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், கையில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டவே இல்லை. இப்போ அதே மாதிரி மாவு பிணைஞ்சி மாவை ஊற வைக்கணும் அதெல்லாம் அவசியமே இல்லைங்க. இந்த மாவு நீங்கள் ரெடி பண்ண உடனே சப்பாத்தி சுட்டு எடுத்துடலாம். சில பேர் பார்த்திங்கன்னா நைட்டு சப்பாத்தி சுடுறதுக்கு மதியமே கூட மாவு பிணைஞ்சி வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் எந்த கஷ்டமும் இல்லாமல் நிமிஷத்தில் நம்ம சப்பாத்தி செய்து முடிச்சிடலாம். இப்போ இதுலேருந்து நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு தொட்டு ரொம்ப மெலிசாக தேய்க்க வேண்டாங்க, ஓரளவுக்கு திக்காக தேய்ச்சிக்குங்க. நல்லா பேப்பர் மாதிரி தேய்ச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உப்பி வராது. கொஞ்சம் ஓரளவுக்கு திக்னஸுக்கு தேய்ச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நமக்கு எத்தனை சப்பாத்தி தேவையோ தேய்ச்சி முடிச்சுட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம்.
இந்த சப்பாத்தி நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் வச்சு அனுப்புனாலும் மதியம் சாப்பிட்றதுக்குமே இந்த சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ தவா நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம திரட்டி வச்சுருக்கக்கூடிய சப்பாத்தி மாவு போட்டு நல்லா இந்த மாதிரி கையால் ஒயிட்டி ஒயிட்டி விடுங்க. அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்ட ஒரு செகண்டில் பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வர ஆரம்பிக்குங்க. இது இந்த மாதிரி நம்ம ஒரு கரண்டி வச்சு அழுத்தி விட்டாலே போதும், நல்லா சப்பாத்தி 2 லேயராக உப்பி வந்துடுது பாருங்கள். எல்லா சப்பாத்தியுமே நீங்கள் சுடக்கூடிய எல்லா சப்பாத்தியுமே இந்த மாதிரி நல்லா உப்பி வரும். சப்பாத்தியும் அவ்வளோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மாவை குத்தி பிணைஞ்சி கஷ்டப்படுறதை விட ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க இது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நைட்டு நீங்கள் டின்னருக்கு சப்பாத்தி ரெடி பண்ணுறீங்கன்னா ஒரு முறை இந்த மாதிரி செய்து பாருங்கள். உங்களுக்கு அந்த ஓரங்கள்லாம் அன்ஈவனாக இருக்குது, கரெக்டாக வரணும்னு நினச்சிங்கன்னா திரட்டிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு டப்பாவோட மேல் மூடி வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த ஓரங்களும் உங்களுக்கு கரெக்டாக ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சப்பாத்தி சுட்டு எடுத்துட்டேன். உங்களுக்கு அடுத்ததும் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா சப்பாத்தியுமே நல்லா உப்பி வரும். அவ்வளோ அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், எல்லா சப்பாத்தியுமே நல்லா உப்பி வந்துருச்சு. உங்களுக்கு ஒரு சப்பாத்தி கூட உப்பாமல் இருக்காது. எல்லா சப்பாத்தியுமே நல்லா புசு புசுன்னு காற்றடிச்ச பலூன் மாதிரி நல்லா உப்பி வரும். நம்ம இதுக்கு சப்பாத்திக்கு சுட்டு எடுக்கும்போது கூட துளி கூட எண்ணெயோ நெய்யோ எதுவுமே தடவவே இல்லைங்க. ஆனாலும் இந்த சப்பாத்தி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அப்படியே சுருட்டி மடக்கிடலாம், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் பிச்சு காமிக்கிறேன், 2 லேயராக வரும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டான இந்த சப்பாத்தி ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.